ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தென் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சாரூபம் எனும் தலைப்பில் முதலாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் சாரூபம் என்கின்ற முக்தி நிலையை பற்றி விவரிக்கிறார். இதோ அந்த பாடல். தங்கிய சாரூபம் தான் எட்டாம் யோகமாம், தங்கும் சன்மார்க்கம் தனில் அன்றி கைகூடா, அங்கத்து உடல் சித்தி சாதனராகுவர், இங்கு இவராக இழிவற்ற யோகமே. தங்கிய சாரூபம்தான் எட்டாம் யோகமா. முதலில் சாரூபம் என்றால் நாம் பரம்பொருளாகிய உருவை அடைதல். இந்த சாரூபமானது யோகத்தில் எட்டாவது நிலையாக கூறப்படுகின்ற சமாதி நிலை. தங்கும் சன்மார்க்கம் தனிலன்றி கைகூடா. இந்த சாரூபம் என்று கூறப்படுகின்ற இந்த முக்தி நிலை யோகத்தில் எட்டாவது நிலையான சமாதி நிலை. இது அன்பு நெறியாகிய சன்மார்க்க அறநெறி பற்றி சிந்திப்பவர்களுக்கு மட்டுமே கைகூடும், மற்றவர்களுக்கு இது கைகூடாது என்கிறார். அங்கத்து உடல் சித்தி சாதனராகுவர். இந்த நிலையானது இந்த உடலோடு கூடி நாம் அடைகின்ற சித்தி பெறுதல். ஆன்மாக்கு மட்டுமல்ல, இந்த உடலுக்கும் சேர்த்து பெறும் சித்தி இந்த சார்பமானது. இங்கு இவராக இழிவற்ற யோகமே. இவ்வாறு பெறுகின்ற இந்த முக்தி நிலையானது இவர்களை குறைவில்லாத யோகத்தில் உயர்ந்து இருப்பதற்கான வழியை வகுக்கும். இதைத்தான் திருமூலர் தங்கிய சாரூபம்தான் எட்டாம் யோகம், தங்கும் சன்மார்க்கம் தனில் அன்றி கைகூடா, அங்கத்து உடல் சித்தி சாதனராகுவர், இங்கு இவராக இழிவற்ற யோகமே. சாரூபம் என்று கூறப்படுவதாகிய இந்த முக்தி நிலையானது யோகத்தில் எட்டாவதாகிய இருக்கின்ற சமாதி நிலை. இது அன்பு நெறியாகிய சன்மார்க்க அறநெறியை பற்றி நிற்பவர்களுக்கு அல்லாது மற்றவர்களுக்கு இது கைகூடாது. இந்த நிலை நம்முடைய ஆன்மா உடலோடு கூடி அடைகின்ற சித்தி. இதனால் இவர்களுக்கு குறைவில்லாத யோகத்தில் உயர்ந்து காணப்படுவார்கள் என்று சாரூபம் பற்றி விவரிக்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.